ஜெய் ஸ்ரீ மகாகால். அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். குரு கோரக்நாத்தாய நமோ நம. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாபர் மந்த்ரா அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரியான ஒரு மந்திர சித்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து இருபத்தி ஒரு நாள்லேருந்து மூணு நாளில் சித்தி கொடுக்கக்கூடிய மந்திரங்களை கொடுக்கக்கூடியதான் இந்த சாபர் மந்த்ரா. இந்த சாபர் மந்த்ராவுடைய அதி அற்புதமான சக்தி என்ன அப்படின்னு சொல்லி யாராலையும் அளவெடுக்க முடியாத இன்னைக்கு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சாபர் மந்த்ராவில் மாரணம், ஸ்தம்பனம், வசியம் எல்லாமே, அதாவது அஷ்ட கர்மங்களுக்கான மந்திரமும் யந்திரமும் எல்லாமே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த சாபர் மந்த்ராவை பயன்படுத்துறதுல ஒரு சில பேர் பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை கேட்டு நிறைய பேர் கேட்குறாங்க, ஐயா இதை வந்து சாபம் வருமாமே இந்த மந்திரத்தை பயன்படுத்தினா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரத்தை பயன்படுத்தினா கட்டாயம் சாபம் வரும். எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து குரு கோரக்நாத்தால் இயற்றப்பட்ட ஒரு மந்திரம். அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, மச்சேந்திரநாதுடைய சிஷியன். இது ஒரு பெரிய கதை. இந்த கதையை வந்து நான் பிறகு சொல்கிறேன். இந்த சாபர் மந்த்ரா அப்படிங்கிறது வந்து வசியம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே முடிகிற ஒரு மந்திரம். இதை பற்றி தான் இனி வரும் நாட்களில் நம்ம பார்க்க போகிறோம், வெளி விரிவாக பார்க்க போகிறோம். மொத்தமாக கதையாக சொன்னால் யாருக்கும் புரிய பிடிக்காது அப்படிங்கிறதுனால இந்த மந்திரம் சித்தி இதை பற்றி சொல்லிக்கிட்டே வரும்போது இடையில இடையில உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த சாபர் மந்த்ரா வந்து அதி அற்புதமான ஒரு மந்திர சித்தி அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இது என்னன்னா, தெலுங்கு ஹிந்தியில் மட்டும்தான் இந்த மந்திரங்கள், முறைகள், பூஜைகள் இதை பற்றியெல்லாம் இருக்குது. தமிழில் இதை பற்றி கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒவ்வொரு குடும்பத்தார் தன்னுடைய சொந்த யூஸுக்காக பயன்படுத்தி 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 என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, இதனுடைய எல்லாத்தையும் வெளியில் விடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்காம போச்சு. அதனால் வந்து ஒரு சிலர் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. தெலுங்கில் வந்து மாந்திரிக சிந்தாமணின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் சாபர் மந்த்ராவை பற்றிய மு முழு விவரங்களும் இருக்குது. இதில் என்ன ஒரு ஒரே ஒரு மெயின் விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் சாபர் மந்திராவை பயன்படுத்துகிறதா இருந்தால் கட்டாயம் குரு தேவை. அது குரு கோரக்நாதனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் முடியும். இல்லாட்டி யாராலையும் பயன்படுத்த முடியாது, அது வேலையும் செய்யாது. அதனால் இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையை பற்றி நான் உங்களுக்கு பதிவிடுறேன், சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்காக நீங்கள் தெரியப்படுத்துங்க. என்னோட தொடர்பில் இருங்க. எல்லா விஷயம் நான் எப்படின்னு சொல்லித்தரேன், சரிங்களா? ஜெய் ஸ்ரீ மகாகால். ஓம் குரு ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. குரு கோரக்நாத்தாய நமோ நம.